ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த மாதம் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் பெங்களூர்ல இருக்கிற டிமார்ட்டில் வாங்கினோம். அது நான் உங்களோட இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எனக்கு ரேட்டில் தெரியாது, என்ன எங்கள் அம்மா சொல்லுவாங்க.
இது வந்து சுகர் வந்து கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபா. இது இட்லி ரைஸு கிலோ நாற்பத்தி ஆறு ரூபா. கம்மு வந்து ஒம்பது ரூபா. இதில் பத்து ரூபா போட்டிருக்கு, ஆனால் ஒம்பது ரூபா. இது வந்து பாஸ்மதி பிரியாணி ரைஸ் வந்து கிலோ எண்பத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா. துவரம்பருப்பு வந்து கிலோ நூற்றி எண்பத்தி ஒரு ரூபா. ராகி மாவு வந்து கிலோ நாற்பத்தெட்டு ரூபா. ஜீரா ரைஸு கிலோ எண்பத்தி எட்டு ரூபா. இது வந்து லாப்சி ரவான்னு சொல்லுவோம், எல்லோ கலரில் இருக்கும்ல, அது வந்து கிலோ நாற்பத்தி எட்டு ரூபா ஐம்பது பைசா. வெல்லம், மண்டை வெல்லம் கிலோ வந்து எழுபது ரூபா. அடுத்து இது வந்து கடலை பருப்பு, கடலைப்பருப்பு வந்து கிலோ நூற்றி ரெண்டு ரூபா. இது வந்து உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு வந்து கிலோ நூற்றி இருபத்தெட்டு ரூபா ஐம்பது பைசா. இது வந்து மல்லி, லூஸில் வாங்கினது மல்லி கிலோ நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா. இந்த டிஷ்யூ வந்து முப்பது ரூபா. இது வந்து பேம்பர்ஸ் வந்து எக்ஸல் சைஸு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் ஒன்று மட்டும் வாங்கினது. இதில் இருபது பீஸ் இருக்கும். இது வந்து ரேட் ரொம்ப கம்மி நமக்கு. இந்த நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட் வந்து நூற்றி இருபத்தி மூணு ரூபா. ஆனால் அதில் போட்டிருக்கிறது நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. நூடுல்ஸ் பேக்கெட் வந்து நூற்றி இருபது ரூபா பாக்கெட் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா. அந்த கையில் வச்சுருக்க மேகி நூடுல்ஸ். சர்ஃப் எக்ஸல் வந்து ஒன்றரை கிலோ. இதில் போட்டிருக்க ரேட் வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா போட்டிருக்கு. ஆனால் நூற்றி ஐம்பத்தாறு ரூபா இல்லை, இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. ஆனால் நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா இதோட ரேட்டு. இதில் போட்டிருக்கிறது வந்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா. இருபது ரூபா இந்த பிஸ்கெட் வந்து பதினெட்டு ரூபா. இது இருபது ரூபா பிஸ்கெட் வந்து இது பதினெட்டு ரூபா. இது அறுபது ரூபா பிஸ்கெட் ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ, முப்பது ரூபா. இது நந்தினி நெய் வந்து ஹாஃப் லிட்ரு இரநூத்தி எண்பத்தி ஒம்பது ரூபா. அரை லிட்ரு இரநூத்தி எண்பத்தொம்போது ரூபா. இதில் போட்டிருக்க எம்ஆர்பி ரேட் வந்து எவ்வளோ அப்படின்னா முந்நூற்றி பதினஞ்சு ரூபா போட்டிருக்கு. கடலை எண்ணெய் இந்த பிராண்ட் வந்து நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா. இதில் எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்கு அப்படின்னா ஒரு நிமிஷம், நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு. மிஸ்டர் கோல்டு ஆயில் வந்து கடலை எண்ணெய் தான், ஃபில்டர்டு கிரவுண்ட்நட் ஆயிலு இதோட ரேட் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா போட்டிருக்கு. ஆனால் நம்ம வாங்கினது வந்து நூற்றி எழுபத்தாறு ரூபா. இது வந்து சமையலுக்கு வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்குது கடலை எண்ணெய்னு. இது வந்து பொரிக்கிறதுக்கெலாம் வாங்கிக்கிறேன். ரீஃபண்ட் ஆயில் பதிலாக இதை கடலை எண்ணெயாக வாங்கியிருக்கேன். பச்சரிசி மாவு அரை கிலோ இருபத்தெட்டு ரூபா ஐம்பது பைசாவுக்கு வாங்கியிருக்கேன். இதில் வந்து நாற்பது ரூபா போட்டிருக்கு அரை கிலோ. இது மணச்சநல்லூர் பொன்னி ரைஸ் வந்து பத்து கிலோ பேக் வந்து ஆறுநூற்றி ஆறுநூற்றி மூணு ரூபா. வெந்தயம் நூறு கிராம் பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா. சக்தி மட்டன் மசாலா நூறு கிராம் வந்து அறுபத்தி ஒம்பது ரூபா போட்டிருக்கு. ஆனால் டிமார்ட் ப்ரைஸ் வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபா. சோம்பு சோம்பு வந்து நூறு கிராம் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. இது வந்து லிக்யூடு, வாஷிங் லிக்யூடு ரெண்டு லிட்ரு வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ரெண்டு லிட்ரு.
இவ்வளோ நாங்கள் வாங்குனது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதுக்காக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.